ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்மளோட evening tiffin bun butter jam tea. ஏன் evening tiffin bun butter jam tea? வாங்க சாப்பிட்டுனே பேசுவோம். ஹாய் காய்ஸ், எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, செம்ம ஜுரம். டாக்டர்கிட்ட போயிட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வந்தேன். சரி, நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக வந்து வீடியோ போட்டே ஆகணுமேன்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி என்ன சாப்பிட்டேனோ அதை அப்படியே உங்களுக்கு வீடியோ போடுறேன். பன் பட்டர் ஜாம், டீ இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு படுக்கணும். டாக்டர் எதுவுமே வேறு எதுவும் சாப்பிட வேணாம் சொல்லிட்டாரு. அதனால் பால் தான் சாப்பிட சொன்னார் டாக்டரு. எனக்கு இந்த பால் பிடிக்காது, அதனால் பன் பட்டர் ஜாம். ஓகேவா? இன்றைக்கி வீடியோவில் சின்ன வீடியோ தான். பட் ஆனால் நான் நாளைக்கு உடம்பு சரியாயிட்ட பிறகு நாளைக்கு பெரிய வீடியோ போடுறேன். பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டு இன்றைக்கி என்னோடய வீடியோவை முடிக்கிறோம். ஓகேங்களா? மறக்காமல் என்னோடய வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் 500வது சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. இனிமேல் வந்து நான் கேக் வெட்டுற வீடியோ போடணும். அதுக்கு உடம்பு நல்லா இருக்கணும். சரி, நான் கண்டிப்பாக கேக் வெட்டுற வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்றதை, நாளைக்கு என்ன வீடியோன்றதை சொல்கிறேன். ஓகேங்களா? ஆக்சுவலி ரொம்ப முடியாமல் இருக்குது உடம்பு. நான் வந்து நாளைக்கு உங்களை டீட்டெயிலாக பேசுகிறேன், மற்ற எல்லா டீட்டெயில்ஸும். ஓகேங்களா? சாப்பிடாம மாத்திரை போடக்கூடாது சொல்லி தான் பன் பட்டர் ஜாம் சாப்பிட்றேன். சாப்பிட்டு மாத்திரை போடணும். போட்டு நான் நாளைக்கு உங்கள்கிட்ட எல்லா டீட்டெயிலும் பேசுகிறேன். ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.